வணக்கம். தமிழன் செய்திகள். கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமம் அருகே மது போதையில் ஏற்பட்ட தகராறில் லாரி ஓட்டுநர் வெட்டி கொலை செய்யப்பட்டார். கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமம் அருகே ராமபுரம் பகுதியை சேர்ந்தவர் ஈஸ்வரன் லாரி ஓட்டுநராக பணி செய்து வரும் நிலையில் இவருக்கும் அதே பகுதியை சேர்ந்த வேறு சிலரும் சேர்ந்து மது அருந்தியுள்ளனர். இதில் ஏற்பட்ட வாய் தகராறு காரணமாக ஈஸ்வரனை விக்னேஷ் என்பவர் தாக்கியுள்ளார். இதனை ஈஸ்வரன் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க செல்வதாக கூறியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த விக்னேஷ் தனது கையில் வைத்திருந்த அரிவாளால் ஈஸ்வரன் தலையில் வெட்டியுள்ளார். இந்த சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அதன் தலைவர் விஜய் அவர்களின் அறிவுறுத்தலின்படி தமிழக வெற்றிக் கழக அலுவலகத்தில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. தூத்துக்குடியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அதன் தலைவர் விஜய் அவர்கள் அறிவுறுத்தலின்படி தமிழக வெற்றிக் கழக அலுவலகத்தில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சி பொறுப்பாளர் STR Samuel Raj தலைமையில் நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சியில் டாக்டர் ராஜேஸ்வரி மற்றும் மரியரோஸ் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். கள்ளக்குறிச்சியில் கணவர் இறந்து உடல் உறுப்பு தானம் செய்த நிலையில் இரட்டை குழந்தையை கருவில் சுமக்கும் நிறைமாத கர்ப்பிணியான அவரது மனைவி கருணை அடிப்படையில் அரசு வேலை வழங்க கோரிக்கை வைத்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள அம்மக்களத்தூர் கிராமத்தை சேர்ந்த பழனிவேல் மனைவி ஐஸ்வர்யா கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் இன்று கோரிக்கை மனு ஒன்றை அளித்தார். அதில் நான் கருவில் இரட்டை குழந்தைகளை சுமக்கிறேன் என்றும், எனவே எங்கள் நிலையினை பரிசீலனை செய்து அரசு வேலை கிடைக்க மாவட்ட ஆட்சியர் ஆவணை செய்ய வேண்டும் என்றும், மேலும் எங்கள் வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். கள்ளக்குறிச்சி அருகே நீலமங்கலம் கிராமத்தில் விளையாட்டு மைதானம் அமைக்கவும் நூலக வசதியை ஏற்படுத்தவும் அப்பகுதி இளைஞர்கள் குறைதீர் கூட்டத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். கள்ளக்குறிச்சி அருகே உள்ள நீலமங்கலம் கிராமத்தில் பட்டியல் சமூக மக்கள் வசித்து வரும் பகுதியில் விளையாட்டு மைதானமின்றியும் நூலக வசதியின்றியும் அப்பகுதி இளைஞர்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருவதாக தெரிகிறது. இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்து அக்கிராமத்தை சேர்ந்த 25க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் கலந்து கொண்டு கோரிக்கை மனு அளித்தனர். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் இந்திய கிராண்ட் மாஸ்டரும் 2024 உலக செஸ் சாம்பியன்ஷிப் பட்டம் வென்று வரலாற்று சாதனை படைத்த குகேஷ் மொட்டையடித்து தலைமுடி காணிக்கை செலுத்தி VIP தரிசனத்தில் இன்று சாமி தரிசனம் செய்தார்.
திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் இந்திய கிராண்ட் மாஸ்டரும் 2024 உலக செஸ் சாம்பியன்ஷிப் பட்டம் வென்று வரலாற்று சாதனை படைத்த குகேஷ் மொட்டையடித்து தலைமுடி காணிக்கை செலுத்தி VIP தரிசனத்தில் நின்று சுவாமி தரிசனம் செய்தார். அவருக்கு தேவஸ்தான அதிகாரிகள் சுவாமி தரிசனம் செய்து வைத்து தீர்த்த பிரசாதங்களை வழங்கினர். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயில் முன்பாக இளைஞர் ஒருவர் தலைகீழாக நின்று கோஷம் எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகத்துருகம் அருகே உள்ள பல்லக்கச்சேரி கிராமத்தை சேர்ந்தவர் முருகன். இவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயில் முன்பாக தலைகீழாக நின்று தங்கள் கிராமத்தில் உள்ள ஏரியில் 100 நாள் வேலை திட்டத்தின் மூலம் நடப்பட்ட மரங்களை வெட்டி வீழ்த்திய நபர்கள் மீதும் ஏரியில் அளவுக்கு அதிகமான ஆழத்தில் மண் வெட்டி எடுத்த நபர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரி தலைகீழாக நின்று கோஷங்களை எழுப்பினார். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் சாலை தரமற்று உள்ளதாக கூறி தோவாளை ஒன்றிய தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் அப்பகுதியில் குவிந்து பரபரப்பை ஏற்படுத்தினர். கன்னியாகுமரி மாவட்டம் சீதபால் முதல் கடுக்கரை வரை சாலை அமைக்கும் பணி கடந்த 4 தினங்களாக நடைபெற்று வந்தது. அந்த சாலை தரமற்று உள்ளதாக கூறி தோவாளை ஒன்றிய தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் அப்பகுதியில் குவிந்து பரபரப்பை ஏற்படுத்தினர். கொடைக்கானல் அப்சர்வேட்டரி சாலையில் பட்டா இடத்தில் ஏற்பட்ட தீ பரவி வருவதால் தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்புத் துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கடந்த சில நாட்களாக வறண்ட வானிலை நிலவி வருகிறது. இதன் காரணமாக கொடைக்கானல் வனப்பகுதி மற்றும் பட்டா இடங்களில் கடும் தீ ஏற்பட்டு வரக்கூடிய நிலையில் இன்று கொடைக்கானலில் அப்சர்வேட்டரி சாலையில் உள்ள இடங்களில் ஏற்பட்ட தீ பற்றி எரிந்து வருகிறது. மேலும் பட்டா இடத்தில் ஏற்பட்டுள்ள தீயை கட்டுப்படுத்தும் பணியில் தீயணைப்புத் துறையினர் ஈடுபட்டு வருகிறார்கள். தென்காசி மாவட்டம் புளியங்குடியில் மார்ச் 12ஆம் தேதி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பங்கேற்கும் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. தென்காசி மாவட்டத்தில் உள்ள மாற்றுக் கட்சி முக்கிய நிர்வாகிகள் மற்றும் பிரமுகர்கள் பாஜக தலைவர் அண்ணாமலை தலைமையில் பாஜகவில் இணைய உள்ளனர். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சார பணிகளை பாஜக தலைவர் அண்ணாமலை புளியங்குடியிலிருந்து தொடங்க உள்ளார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என்று கூறினார். கோவை விமான நிலையத்தில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேட்டியளித்தார். கோவை விமான நிலையத்தில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேட்டியளித்தார். அப்பொழுது பேசிய அவர், கோவையில் திமுகவிற்கு எதிரான வாக்குகளை ஒன்றிணைக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி பேசியிருப்பது வரவேற்கத்தக்கது என்றும், மேலும் இதில் முதன்மையான பங்காக என்னுடையது இருக்கும் எனவும், மேலும் கூட்டணியில் இல்லாமல் வெல்ல முடியும், கொள்கை இல்லாமல் கூட்டணி மட்டும் வென்றுவிடுமா என கோவை விமான நிலையத்தில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேட்டியளித்தார். திருவண்ணாமலை அடுத்து நல்லவன்பாளையம் அருகில் திருமூலர் ஆசிரமத்தில் திருவையாறு தமிழையா கல்விக் கழகம், ஔவை அறக்கட்டளை மற்றும் சென்னை திருமூலர் ஆய்வு தமிழ் இருக்கை இணைந்து நடத்திய 22வது அனைத்து உலக திருமந்திர தமிழ் ஆய்வு மாநாடு நடைபெற்றது. அமெரிக்காவை சேர்ந்த பெண்மணி சுவாமினி என்பவர் தமிழில் தேவாரம் 4ஆம் திருமுறையில் அப்பர் பெருமான் பாடிய சொட்டானை தூரின் என்ற பாடல் வரிகளை தமிழில் அற்புதமாக பாடி அசத்தியுள்ளார். இந்த நிகழ்ச்சியில் உச்ச நீதிமன்ற நீதிபதி அரங்க மகாதேவன் மற்றும் தமிழ்நாடு அரசு மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் துறை இயக்குநர் ராஜமூர்த்தி உள்ளிட்ட ஏராளமானோர் திருமூலர் பற்றி விரிவாக எடுத்து உரையாற்றினர். நாகர்கோயிலில் மளிகை கடைக்காரரை கல்லால் அடித்து கொலை செய்து பெட்ரோல் ஊற்றி எரித்த வாலிபர் கைது செய்யப்பட்டார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் வைத்தியநாதபுரம் பகுதியை சேர்ந்தவர் 45 வயதான வேலு. இவர் நேற்று எரிந்து சடலமாக மீட்கப்பட்டார். சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்ட நிலையில் வேலுவை கஞ்சா கும்பல் அடித்து கொலை செய்தது தெரிய வந்தது. மேலும் அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்ததில் சுதன் என்பவர் நண்பருடன் சேர்ந்து கொலை செய்தது தெரிய வந்தது. விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் அதிமுக சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. விருதுநகர் தேசபந்து மைதானத்தில் அதிமுக சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. பொதுக்கூட்டத்தில் KD Rajendra Balaji முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜனை அவதூறாக பேசியதை கண்டித்து இந்திய நாடார்கள் பேரவை கண்டனம் தெரிவித்தது. இதில் ராஜேந்திர பாலாஜி, மாஃபா பாண்டியராஜன் உட்பட மாவட்ட கழக முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் பெருமாட்டுநல்லூர் ஊராட்சி கிராமம் கன்னிவாக்கத்தில் வீட்டிற்கே சென்று ஆன்லைன் மூலம் வீட்டு வரி செலுத்தும் சேவையை தலைவர் பகவதி நாகராஜன் மேற்கொண்டார். செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட பெருமாட்டுநல்லூர் ஊராட்சி கிராமம் கன்னிவாக்கம் அருண் எக்ஸல் அடுக்குமாடி குடியிருப்பின் தலைவர், செயலாளர் ஆகியோர் ஆன்லைன் மூலமாக வீட்டிற்கு வந்து வீட்டு வரியை பதிவு செய்யுமாறு ஊராட்சி தலைவர் பகவதி நாகராஜன் அவர்களிடம் கேட்டுக்கொண்டதற்கு ஆன்லைன் மூலமாக வீட்டு வரிகளை பதிவு செய்யும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்து வீட்டு வரி கட்டும் மக்களுக்கு அதற்கான ரசீதுகளை வழங்கினர். சிவகங்கை வள்ளிச்சந்திரா நகரை சேர்ந்த நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பு மக்கள் இன்று பகல் சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு நேரில் வந்து ஒரு கோரிக்கை மனு கொடுத்தனர். சிவகங்கை வள்ளி சந்திரா நகரை சேர்ந்த நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பு மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு நேரில் வந்து ஒரு கோரிக்கை மனு கொடுத்தனர். அந்த மனுவில் அவர்கள் தங்கள் பகுதியில் இரவு நேரத்தில் இருட்டாக இருப்பதால் சில ஆண்கள் மது குடித்துவிட்டு பெண்களுக்கு தொந்தரவு செய்கின்றனர். ஆகவே இந்த பகுதியில் மின்விளக்கு, சிசிடிவி கேமரா, இரவு ரோந்து பணியில் காவலர்கள் நியமித்து தங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளனர். சங்கராபுரம் அருகே உள்ள கள்ளிப்பட்டு கிராமத்தில் 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள கள்ளிப்பட்டு கிராமத்தில் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தில் ஏதேனும் அசம்பாவிதம் நடக்கக்கூடாது என்பதற்காக 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
அரூர் அருகே மகளிர் தினத்தை முன்னிட்டு தமிழ் கலாச்சாரத்தை ஊக்கப்படுத்தும் வகையில் கிராமிய கலைகளையும் மகளிருக்கான சிறப்பு மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. தருமபுரி மாவட்டம் அரூர் அடுத்த எச் தொட்டம்பட்டி பகுதியில் மார்ச் 8 மகளிர் தினத்தை போற்றும் வகையில் மகளிர்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் மற்றும் நலிவடைந்த கிராமிய கலைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக பல்வேறு நிகழ்ச்சிகள் பொன் ஐஸ்வர்யம் தொண்டு நிறுவனம் சார்பில் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை நிறுவனர் பொன் பலராமன் துவக்கி வைக்கப்பட்ட பின்பு 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் முகாமில் கலந்து கொண்டு இலவசமாக மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டனர். நாகர்கோயிலில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து ஏராளமான பொதுமக்கள் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு மனு அளித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் இசக்கிமுத்து தலைமையில் மாநில நிர்வாகக் குழு உறுப்பினர் காளியப்பன், இந்திய ஐக்கிய விவசாய தொழிலாளர் முன்னணி மாநில செயலாளர் முத்துசாமி, நகர செயலாளர் மணிகண்டன், மாநில நிர்வாக குழு உறுப்பினர் கணேசன் ஆகியோருடன் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். சென்னையில் விஷன் போர்ட் கிட் அறிமுக விழா நடைபெற்றது. சென்னையில் விஷன் போர்ட் கிட் என்ற நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டுள்ள விஷன் போர்ட் கிட் எனும் புதிய கருவியின் அறிமுக விழா நடைபெற்றது. இதில் விஷன் போர்ட் ஆர்ட் நிறுவனத்தின் இயக்குநர் லட்சுமி தேஜா முன்னிலையில் மாற்றம் ஃபவுண்டேஷன் நிறுவனர் சுஜித் குமார் விஷன் போர்ட் கிட் கருவியை அறிமுகப்படுத்திய சாய் கிங்ஸ் நிறுவனர் பாலாஜி சடகோபன் அதனை பெற்றுக்கொண்டார். கோவை விமான நிலையத்தில் ராஜேந்திர பாலாஜி செய்தியாளர்களை சந்தித்தார். கோவை விமான நிலையத்தில் ராஜேந்திர பாலாஜி செய்தியாளர்களை சந்தித்து பேசும்பொழுது, மொழியை மையப்படுத்தி மத்திய அரசு அழுத்தம் கொடுத்தால் தமிழ்நாட்டில் புதிய பிரச்சினைகள் உருவாகும். இது அண்ணா காலத்திலிருந்தே பெரிய போராட்டமாக உருவெடுத்து ஜவஹர்லால் நேருவால் பார்லிமெண்டிலேயே கொடுக்கப்பட்ட உறுதிமொழியின் அடிப்படையில் இருமொழி கொள்கைதான் தமிழ்நாட்டில் இருக்கிறது என தெரிவித்தார். சேலம் அரசு கலைக்கல்லூரி வளாகத்தில் பெருந்தலைவர் காமராஜர் கல்லூரி மேம்பாடு திட்டத்தின் கீழ் கூடுதலாக கட்டப்பட்ட 6 வகுப்பறை கட்டிடம் திறப்பு விழா நடைபெற்றது. சேலம் அரசு கலைக்கல்லூரி வளாகத்தில் பெருந்தலைவர் காமராஜர் கல்லூரி மேம்பாடு திட்டத்தின் கீழ் கூடுதலாக கட்டப்பட்ட 6 வகுப்பறை கட்டிடம் திறப்பு விழாவிற்கு சுற்றுலாத்துறை அமைச்சர் மற்றும் சேலம் மத்திய மாவட்ட செயலாளர் திரு ராஜேந்திரன் அவர்கள் கட்டிடத்தை குத்துவிளக்கேற்றி வைத்து திறந்து வைத்தார். ஈரோடு மாவட்ட ஒருங்கிணைந்த கல் மண் டிப்பர் லாரி எர்த் மூவர்ஸ் உரிமையாளர்கள் கலெக்டரிடம் மனு அளித்தனர். ஈரோடு மாவட்ட ஒருங்கிணைந்த கல் மண் டிப்பர் லாரி எர்த் மூவர்ஸ் உரிமையாளர் அளித்த மனுவில் தங்கள் வாழ்வாதாரத்தை காக்க தமிழ்நாட்டில் நிறுத்தி வைக்கப்பட்ட மணல் குவாரிகளை முதல்வர் தலையிட்டு உடனடியாக திறக்க வேண்டும் என மனு அளித்தனர். இதில் தலைவர் சாமிநாதன், செயலாளர் பாஸ்கர் குமார், பொருளாளர் உதயகுமார், மாதேஸ்வரன், சண்முகசுந்தரம், கோவிந்தன், கதிர்வேல் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். சிவகங்கை சண்முகராஜா கலையரங்கத்தில் நேற்று இரவு இந்தியன் ஆர்மி ஜிம் மற்றும் JCI இணைந்து மாவட்ட அளவிலான ஆணழகன் போட்டி நடத்தியது. சிவகங்கை சண்முகராஜா கலையரங்கத்தில் நேற்று இரவு இந்தியன் ஆர்மி ஜிம் மற்றும் JCI இணைந்து மாவட்ட அளவிலான ஆணழகன் போட்டி நடத்தியது. இந்த நிகழ்ச்சிக்கு சிவகங்கை மாவட்ட அமைச்சர் ஆணழகன் சங்க தலைவர் பரமசிவம் தலைமை தாங்கினார். மேலும் உடற்பயிற்சி நிர்வாகி முத்துராஜா அனைவரையும் வரவேற்றார்.
பெரம்பலூர் அருகே குறும்பலூரில் வெறி நாய்கள் கடித்ததில் 4 ஆடுகள் உயிரிழந்துள்ள சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பெரம்பலூரை அடுத்த குறும்பலூர் பேரூராட்சி இருளர் காலனி பகுதியில் வசித்து வரும் வீரமணி என்பவர் தனது ஆட்டு மந்தையில் 15 ஆடுகளை வளர்த்து வருகிறார். இந்நிலையில் வெறி நாய்கள் ஆடுகளை கடித்து குதறியதாக கூறப்படுகிறது. எனவே பேரூராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுத்து வெறி நாய்களை பிடித்து உரிய ஊசிகளை செலுத்திய பின்பு தெருக்களில் நடமாட விட வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த வள்ளிமலையில் தமிழ்நாடு இந்து சமய மற்றும் அறநிலையத்துறை சார்பாக 5 நபர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தனர். வேலூர் மாவட்டம் காட்பாடி அடுத்த வள்ளிமலையில் தமிழ்நாடு இந்து சமய மற்றும் அறநிலையத்துறை சார்பாக கந்தனை வள்ளி மனமுடித்த திருத்தலமாக விளங்கும் அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் அறங்காவலர் குழு தலைவர் ஆற்காடு தொழிலதிபர் AV சாரதி உட்பட 5 நபர்களும் தமிழக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் மற்றும் ரத்னகிரி பாலமுருகனடிமை சுவாமிகள் ஆகியோர் தலைமையில் பதவி பிரமாணம் செய்து வைத்து அறங்காவலர் குழு தலைவர் மற்றும் குழு உறுப்பினர்களாக பொறுப்பேற்றுக் கொண்டனர். சங்கீத் என்பது தமிழக கலாச்சாரமா? பாரதிய ஜனதா கட்சி தமிழ் மக்களுக்கான கட்சியா? அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பிய செல்வ பெருந்தகை. கோவை விமான நிலையத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது அவர் உண்மைக்கு புறம்பாக பேசுவதும் இட்டுக்கட்டி பேசுவதும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக முனைப்போடு செயல்படுவதும் பாஜக தலைவரின் வேலையானால் செவாலியர் விருதை சிவாஜி கணேசனுக்கு கொடுத்தார்களானால் அந்த விருது பாஜக தலைவருக்கே பொருந்தும் என தெரிவித்தார். வால்பாறையில் திமுக நகர கழகம் சார்பாக மத்திய அமைச்சரை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை மாவட்டம் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் அவர்கள் அறிவிப்பின்படி வால்பாறை நகராட்சி அலுவலகம் முன் நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த எம்பிக்களை அநாகரிகமானவர்கள் என விமர்சனம் செய்த ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டித்து வால்பாறை நகர திமுக சார்பில் கழக செயலாளர் குட்டி சுதாகர் அவர்கள் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரியில் திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் மும்மொழி கொள்கை குறித்து தமிழக மக்கள் காட்டுமிராண்டித்தனமாக உள்ளனர் என்று கூறிய மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானை அதிகார பேச்சினை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜ், மாவட்ட இணைச் செயலாளர் திருமதி சாவித்ரி கடலரசு மூர்த்தி, நகர செயலாளர்கள் அஸ்லாம், வேல்மணி உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். திருப்பதி ஏழுமலையான் கோயில் இரண்டாவது நாள் தெப்பல் உற்சவத்தில் ருக்மணி கிருஷ்ணர் வலம் வந்தனர். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் வருடாந்திர தெப்பல் உற்சவத்தின் முதல் நாளான நேற்று சீதாராமர், லக்ஷ்மணர், ஆஞ்சநேயருடன் வண்ண மின்விளக்கு அலங்காரம் செய்யப்பட்ட தெப்பலில் எழுந்தருளி தெப்பக்குளத்தில் அருள்பாலித்தனர். இரண்டாம் நாளான இன்று ருக்மணி சமேத கிருஷ்ணர் அலங்கரிக்கப்பட்ட தெப்பலில் எழுந்தருளி வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர்.
திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்தில் அடுத்தவர் மனைவியை கடத்தி வந்த இளைஞரை உறவினர்கள் சரமாரியாக தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. தேனி மாவட்டத்தை சேர்ந்த நபரின் மனைவி குழந்தையுடன் கடந்த சில நாட்களாக காணாமல் போன நிலையில் திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்தில் பெண் குழந்தையுடன் சுற்றித் திரிவதாக தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து இருவரையும் அழைத்து சென்று காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். போலீசார் சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பல்வேறு கிராமங்களில் ரூபாய் 2.19 கோடி மதிப்பிலான பல்வேறு புதிய திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைத்தார். பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதியில் வேப்பூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட குன்னம், அருவத்தூர், எழுமூர், வரகூர், புதுவேட்டக்குடி உள்ளிட்ட கிராமங்களில் ரூபாய் 2.19 கோடி மதிப்பிலான பல்வேறு புதிய திட்டப் பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் தலைமையில் திறந்து வைத்தார். ஆயக்குடியில் விசிக கவுன்சிலர் தலைமையில் பூமி பூஜை விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த ஆயக்குடி பேரூராட்சிக்குட்பட்ட 16வது வார்டு பகுதியில் விசிக கவுன்சிலர் சரஸ்வதி வாஞ்சிநாதன் தலைமையில் சமுதாய கூடம் மராமத்து பணி செய்வதற்கான பூமி பூஜை விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் தன்ராஜ் கண்ணன், சமாபிச்சை முத்து கண்ணதாசன், சாம்புகன், தர்மராஜ், சுப்பிரமணி உள்ளிட்ட நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடியில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை இந்தியாவில் 12 மாநிலங்கள் நிறைவேற்றி வருகிறார்கள் என அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சி அறிஞர் அண்ணா திருமண மஹாலில் இன்று சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் 276 பயனாளிகளுக்கு தங்க நாணயம் மற்றும் நிதி உதவி என மொத்தம் 2.90 கோடி நிதி உதவி வழங்கினார். நிகழ்ச்சியில் GV Markandeyan, Ravichandran, Selvi Premalatha, மேற்கு மண்டலம் வெங்கடாச்சலம் மாமன்ற உறுப்பினர்கள் சரண்யா ராஜ்குமார், மரிய கீதா, ராமு அம்மாள், சுரேஷ்குமார், அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் கம்பம் அருகே காமாட்சியம்மன் கோயிலில் நடைபெற்ற மகா கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தேனி மாவட்டம் கம்பம் அருகே காமாட்சியம்மன் கோயிலில் நடைபெற்ற மகா கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் உத்தமபாளையம், அனுமந்தப்பட்டி, புதுப்பட்டி, கம்பம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் ஏராளமானோர் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை விஸ்வகர்மா மகாஜன சபையினர் செய்திருந்தனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானத்தினை பிரசாதமாக வழங்கினார்கள். கோவையில் ஆடுகளை வேட்டையாடி கொன்று பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த சிறுத்தை சிக்கியது. கோவை வடவள்ளி அடுத்த சிறுவாணி சாலை ஓனப்பாளையம் பகுதியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வெண்ணிலா என்ற விவசாயி தனது 5 ஏக்கர் தோட்டத்தில் வளர்த்து வந்த 8 ஆடுகளில் 4 ஆடுகளை சிறுத்தை கொன்றது. அதன் சிசிடிவி காட்சிகள் சிறுத்தை ஆடுகளை வேட்டையாடுவதும் ஒரு ஆட்டை கவ்வி செல்வதும் பதிவாகியிருந்தது. அங்கிருந்து 4 ஆடுகளை கொன்று சிறுத்தை மீண்டும் அதே பகுதிக்கு வந்து ஆடுகளை உள்ளதா என்று தேடியது. அதன் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பொதுமக்களை பீதியில் ஆழ்த்தியது.
திருவண்ணாமலை மாவட்டம் காட்டக்காநல்லூர் கிராமத்தை சேர்ந்த விஜயகுமார் மீது பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் வட்டம் காட்டுக்காநல்லூர் கிராமத்தை சேர்ந்தவர் விஜயகுமார் அதிமுக கிளை செயலாளராகவும் சுற்றுவட்டார கிராமங்களில் வட்டிக்கு பணம் கொடுக்கும் தொழில் செய்து வருகிறார். இது மட்டுமன்றி 50க்கும் மேற்பட்டோர் அவரிடம் வட்டிக்கு பணம் வாங்கி 5 லட்சத்திற்கு மேல் வட்டி மட்டுமே கொடுத்து வந்தாலும் மேலும் 10 லட்சம் முதல் 15 லட்சம் வரை தர வேண்டும் என அவர் நிர்பந்திப்பதாகவும், இதனால் பணம் செலுத்தவில்லை என்றால் தங்களை தரக்குறைவாக பேசுவதுடன் குடும்பத்தாரையும் தரக்குறைவாக பேசுவதாக குற்றம் சாட்டினார். கோவை கொடிசியா வளாகத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் SP வேலுமணியின் மகன் விஜய் விகாஷ் தீக்ஷனா தம்பதியின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை கொடிசியா வளாகத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் SP வேலுமணியின் மகன் விஜய் விகாஷ் தீக்ஷனா தம்பதியின் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தேமுதிக கழக அவைத்தலைவர் டாக்டர் இளங்கோவன், கழக துணை செயலாளர்கள் LK Sudhish, ப Parthasarathy ex MLA Vijaya Prabhakaran, Nallathambi ex MLA, மாநில இளைஞரணி செயலாளர், மாவட்ட செயலாளர்கள் சிங்கை சந்துரு, திருமதி டி வனிதாதுரை, KS Shanmugavadivel மற்றும் மாநில துணை சட்ட ஆலோசகர், தொழிற்சங்க பேரவை மற்றும் தேமுதிக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலையில் உலக நன்மைக்காக ஆணி செருப்பு காலில் அணிந்து கருப்புசாமி 4 மாட வீதி வலம் வந்து பக்தர்களுக்கு ஆசி வழங்கினார். திருவண்ணாமலை தேரடி வீதியில் அமைந்துள்ள முனீஸ்வர ஆலயத்தில் வணங்கிய ஆணி செருப்பு காலில் அணிந்து கொல்லிமலை கருப்புசாமி 4 மாட வீதிக்கு புறப்பட்டார். அப்பொழுது வழிநெடுக பக்தர்கள் கருப்புசாமியை கண்டவுடன் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக்கொண்டு காலில் விழுந்து ஆசிர்வாதம் பெற்றனர். மேலும் 4 மாட வீதியில் வலம் வந்து கருப்புசாமி வழிபட்டார். தூத்துக்குடியில் கிறிஸ்தவ மக்கள் புனிதமாக கருதும் புனித வெள்ளி என்று தமிழ்நாடு முழுவதும் மதுக்கடைகளுக்கு விடுமுறை அளிக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து மனு அளித்தனர். தூத்துக்குடியில் கிறிஸ்தவ மக்கள் புனிதமாக கருதும் புனித வெள்ளி என்று தமிழ்நாடு முழுவதும் மதுக்கடைகளுக்கு விடுமுறை அளிக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து மனு அளித்தனர். நிகழ்வில் ஜெயந்தன், டிலைட்டா ரவி, முனீஷ்குமார், செந்தில்வேல்குமார் மற்றும் அர்ஜுனன் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இன்று அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேர் திருவிழாவை முன்னிட்டு அன்னதானம் நிகழ்வை தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தினர் ஏற்பாடு செய்தனர். புதுக்கோட்டை நுகர்பொருள் வாணிபக் கழக பணியாளர்கள் நடத்தும் மாபெரும் 25ஆம் ஆண்டு அன்னதானம் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தனர். நிகழ்ச்சிக்கு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் மண்டல மேலாளர் சீதாராமன் அம்மனின் திருவுருவப்படத்திற்கு பூஜை செய்த பின்னர் அன்னதான நிகழ்ச்சியை தொடங்கினர். சிறகிழந்தநல்லூர் கிராமத்தில் ஸ்ரீ சக்தீஸ்வரன் மன்மதன் கோயில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அருகே சிறகிழந்தநல்லூர் கிராமத்தில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ சக்தீஸ்வரர் மன்மதன் கோயில் நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடந்தது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கற்பக விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ சக்தீஸ்வரர் ஆகிய தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடந்தது. இதில் மகா தீபாராதனை செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.
தென்காசியில் மத்திய அமைச்சர் உருவ பொம்மை எரித்து திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தென்காசி புதிய பஸ் நிலையம் அருகே மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் உருவ பொம்மையை எரித்து திமுகவினர் கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் செங்கோட்டை திமுக நகர கழக செயலாளர் வக்கீல் வெங்கடேசன், தென்காசி நகரமன்ற தலைவர் சாதிர் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் 1.45 லட்சம் மதிப்பிலான புல்லட் பைக்கினை திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் சுவாமியார் மடம் பகுதியை சேர்ந்த விஜயேந்திர சிங்கன் தனது புல்லட் பைக்கை நிறுத்திவிட்டு ஒர்க் ஷாப்பில் வேலை செய்து கொண்டிருந்தார். இந்நிலையில் மதியம் பைக்கை எடுக்க சென்றபோது நிறுத்தப்பட்ட இடத்தில் காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது ஒரு மர்ம நபர் புல்லட் பைக்கை திருடி செல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்தது. இதுகுறித்து போலீசார் பைக்கை திருடியது யார் என்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்ட கடல் பகுதிகளில் இன்று கடல் சீற்றம் ஏற்பட்டுள்ளதால் சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் சுற்றுலா படகுகள் இயக்கம் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்ட கடல் பகுதிகளில் இன்று கடல் சீற்றம் ஏற்பட்டுள்ளதால் சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் சுற்றுலா படகுகள் இயக்கம் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் கடலில் இயல்பு நிலை திரும்பிய பின்புதான் மீண்டும் சுற்றுலா படகுகள் இயக்கப்படும் என பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. கல்வித்துறையில் ரோபோட்டிக்ஸ் மூலமாக ஒரு புதிய புரட்சியை மைபோட் வெஞ்சர்ஸ் நிறுவனம் உருவாக்கியிருக்கிறது. கல்வித்துறையில் ரோபோட்டிக்ஸ் மூலமாக ஒரு புதிய புரட்சியை மைபோட் வெஞ்சர்ஸ் நிறுவனம் உருவாக்கியிருக்கிறது. இதுகுறித்து அந்நிறுவனத்தின் தலைமை நிர்வாகி விவேக் திலீப் பேசும்பொழுது, ரோபோட்டிக்ஸ் மற்றும் கண்டுபிடிப்புகள் மூலம் கல்விக்கும் தொழில்துறைக்கும் இடையிலான இடைவெளியை குறைக்கும் பணியில் மைபோட் வெஞ்சர்ஸ் ஈடுபட்டுள்ளது. மேலும் குழந்தைகளின் சிந்தனை திறனை மேம்படுத்தும் வகையில் சாஃப்ட்வேர் மற்றும் ஹார்ட்வேர் இந்த வகுப்புகளின் மூலம் வழங்கப்படுகிறது என்று தெரிவித்தார். இதில் இணை நிறுவனர் கலைக்கோவன் அந்தோணி, நிதி ஆலோசகர் லக்ஷ்மண் குமார் நாசர்புரி ஆகியோர் அருகில் இருந்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தனியார் திருமண மண்டபத்தில் இலவச சர்க்கரை நோய் கண்டறிதல் மற்றும் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை மாவட்ட செயலாளர் மாதவன் தொடங்கி வைத்தார். மேலும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். திருநெல்வேலி மாவட்டத்தில் பரவலாக மழை பெய்தது. திருநெல்வேலி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்கு இன்று கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் மேலும் ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நெல்லை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இன்று காலை முதல் மழையின் அளவு தீவிரமடைந்து வருகிறது. சிவகங்கை அரண்மனை வாசல் முன்பு இன்று பகல் 11 மணிக்கு தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் நலசங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிவகங்கை அரண்மனை வாசல் முன்பு இன்று பகல் 11 மணிக்கு தமிழ்நாடு ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் நலசங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் ராமசாமி தலைமை தாங்கினார். மாநில பொதுக்குழு உறுப்பினர் சுசீலா தேவி முன்னிலை வகித்தார். இதனை மாவட்ட செயலாளர் செல்லமுத்து தொடங்கி வைத்தார். இதில் ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள் நலசங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற பெண்களின் சபரிமலை என்றழைக்கப்படும் மண்டைக்காடு பகவதியம்மன் கோயிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பெரிய சக்கர தீவெட்டியை வடம் பிடித்து சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற பெண்களின் சபரிமலை என்றழைக்கப்படும் மண்டைக்காடு பகவதியம்மன் கோயிலில் மாசிக்கொடை விழாவின் 9 நாளான நேற்றிரவு முக்கிய நிகழ்வான பெரிய சக்கர தீவெட்டி ஊர்வலத்துடன் அம்மன் வெள்ளி பல்லக்கில் வீதி உலா செல்லும் பிரதான நிகழ்வில் பங்கேற்று தமிழகம் மற்றும் கேரளாவிலிருந்து வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பெரிய சக்கர தீவெட்டியை வடம் பிடித்து சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.